தளிர் மறைக்கல்வி.
பார்வோனின் கனவுகளும் யோசேப்பின் விளக்கம். ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் பழைய ஏற்பாட்டில் வர யோசேப்பை பற்றி தான் நம்மளோட தளிர் மறைக்கல்வியில் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு பார்வோன் மன்னன் என்ன கனவு கண்டான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியாக பதில் எழுதினது யாருன்னு பார்க்கலாமா? எந்த விழாவின் போது அப்பம் தயாரிப்போனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு பார்வோன் மன்னன் பிறந்த நாள் அப்படின்னு சரியாக பதில் எழுதினது மூணு பேர். அவங்க Thoothukudi Aslan Daniel, Chennai Johanna Alice, Palayamkottai Diya Daniel. இவங்களுக்கு நம்ம Amen வலையொலி சார்பாக சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வார மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? யோசேப்பு சிறையிலிருந்து கைதிகளோட கனவுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தார். அவர் சொன்னபடியே எல்லாமே நடந்துச்சாம். விடுதலையான திராட்சை ரசம் பரிமாறும் தலைவன் யோசேப்பு மறந்தே போயிட்டாராம். இப்படியே ரெண்டு வருஷம் கடந்து போயிடுச்சான். ஒரு நாள் பார்வோன் ஒரு கனவு கண்டானாம். அந்த கனவுல அவன் நைல் நதிக்கரையில நின்றுட்டு இருக்கிறாராம். அப்போ அழகான கொழுத்த ஏழு பசுக்கள் நதியிலிருந்து கரைக்கு வந்து கோரப்பிள்ளை சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். கொஞ்ச நேரம் கழிச்சு நதியிலிருந்து ரொம்ப மெலிஞ்சு போன இன்னும் ஏழு பசுக்கள் வெளியில வந்து கரையில இருந்த மற்ற பசுக்களோட சேர்ந்து நின்னுச்சாம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இந்த மெலிஞ்ச ஒல்லியான ஏழு பசுக்களும் கொழுத்த நல்ல பசுக்களை சாப்பிட்டு முழுங்கிடுச்சாம். இந்த கனவை கண்டதும் பார்வோன் மன்னன் தூக்கத்திலிருந்து எழுந்து பயந்து எந்திரிச்சிட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சான். அவனுக்கு இன்னொரு கனவும் வர ஆரம்பிச்சுதான். அதுல செழுமையான பொன்னிறமான ஏழு கதிர்கள் ஒரே தாளில் காய்ச்சிருந்துதான். அதுக்கப்புறம் கீழே காற்றினால தீந்து காஞ்சி போன கதிர்களும் தோன்ற ஆரம்பிச்சுதான். இந்த காஞ்சி போன பதறான கதிர்கள் ஏழு செழுமையான முற்றிய கதிர்களை விழுங்கிருச்சான். இந்த கனவும் பார்வோன் தூக்கத்தை கலைச்சிருச்சு. காலையில அவன் ரொம்ப வருத்தத்தோட எகிப்து நாட்டுல எல்லா மந்திரவாதிகளையும் ஞானிகளையும் கூப்பிட்டு தன் கனவுகளை எடுத்து கூறினாராம். ஆனா அந்த கனவை அவங்களுக்கு யாராலையும் விளக்கி சொல்ல முடியலையாம். இதனால வருத்தத்தோட இருந்த பார்வோன் மன்னனை பார்த்த திராட்சை ரசம் பரிமாறும் தலைவன் அவனுக்கு உடனே யோசேப்போட ஞாபகம் வந்துடுச்சான். அவன் உடனே மன்னன் கிட்ட தனக்கு நடந்த எல்லாத்தையும் சொன்னானாம். பார்வோன் மன்னன் தனக்கு தண்டனை கொடுத்து சிறையில அடைச்சதையும் அங்க யோசேப்பு அவரோட கனவுக்கு விளக்கம் சொல்லி அவரை விடுதலை செய்யப்பட்டதையும் சொன்னானாம். இதை கேட்ட மன்னன் யோசேப்பை கூப்பிட்டு தன்னோட விள கனவுக்கு விளக்கம் கேட்கல அப்படின்னு நினைச்சாராம். ஆமாம் குட்டீஸ், நாமளும் பல நேரங்களில் கடவுள் நம்ம மறந்துட்டாரு, நமக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாருன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே கடவுள் நம்மளை ஒரு நாள் மறக்க மாட்டார். நமக்கான நேரம் வர்றப்போ கடவுள் நமக்கு நிறைய அருளை அள்ளி தருவார். நாமளும் அவரை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. பாதி பேருக்கு கனவுல கடவுள் ஒரு சிலருக்கு சுட்டி காட்டுவாராம். சில நம்பிக்கையும் அந்த மாதிரி இருக்கு. சரி, இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? மொத்தம் எத்தனை பசுக்கள் நதிக்கரையில் நின்றன? மறுபடியும் கேட்கிறேன், மொத்தம் எத்தனை பசுக்கள் நதிக்கரையில் நின்றன? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்துடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் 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 பாய்.